விஜய் கட்சியில் இரண்டாம் கட்ட தலைவர்களே இல்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு அரசியல் வட்டாரத்தில் இருந்தது. அதுக்கு பதிலளிக்க வகையில் தான் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் கட்ட தலைவர் நிறைய உருவாக்கிட்டாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் வந்திருக்காரு. அப்புறம் வந்து கொள்கை பரப்பு செயலாளராக நாஞ்சில் சம்பத் வந்திருக்காரு. இப்படி நிறைய தலைவர் வந்திருக்காங்க. இன்னும் பல தலைவர்கள் மாற்றுக் கட்சியில் வரப்போறதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆதவ் அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த் எல்லாருமே வந்து வந்திருக்காங்கன்னு சொல்லலாம். இந்த சூழ்நிலையில் தான் தவெகவுடைய உயர்மட்ட குழு கூட்டம் சென்னையில் நடந்திருக்கு. இதில் விஜய் பங்கேற்பார்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஆனால் கடைசி நேரத்தில் பங்கேற்கலை. அதே நேரத்தில் புஸ்ஸி ஆனந்த் தலைமையில் இந்த கூட்டம் நடந்திருக்கு. செங்கோட்டையன் எல்லாருமே கலந்துருக்காங்க. பல்வேறு விஷயங்கள் குறித்து இதில் பேசப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கூட்டத்தில் ஒரு தகவலை சொல்லியிருக்காரு செங்கோட்டையன். என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்முடைய கட்சிக்கு விரைவில் சின்னம் கிடைக்க போது தகவல் வந்திருக்கு, விரைவில் அறிமுகப்படுத்த போகிறோம், ஆனால் இப்போ அதை சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ கிட்டத்தட்ட சின்னங்கள் கைக்கு வந்துருச்சு சொல்லலாம். அது என்ன சின்னம் அப்படிங்கிறத உங்கள் கெஸ்ஸுக்கே விட்டுறேன். ஆட்டோ கேட்டத நிலையில் தற்போது விசில் கிடைச்சிருப்பதாக தான் எங்களுக்கு தகவல் கிடைச்சிருக்கு. விசில் வந்து தவெகவுடைய அதிகாரப்பூர்வ சின்னமாக இருக்கலாம் என்று சொல்லப்படுது. இந்த வார இறுதியில் வந்து விஜய் இதற்கான கூட்டத்தை கூட்டி அதிகாரபூர்வமாக சின்னத்தை வந்து அறிவிக்க இருக்காரு. அதுக்கப்புறம் இங்கே ஆட்டத்தை பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு செங்கோட்டையன்.